அன்பானவர்களே, 40 வயது வந்துவிட்டால் சந்ததியை குறித்த கவலையும் சந்ததிகளை குறித்த சிந்தனைகளும் ஒரு மனிதனை தொற்றிக்கொள்ளும் என்பது குர்ஆன் நேரடியாகவும் சில இடங்களில் மறைமுகமாகவும் சொல்லக்கூடிய கருத்து. அடுத்த சந்ததியை பற்றிய கவலை எப்போதும் எல்லாருக்கும் உண்டு என்றாலும் 40 வயசான உடனே நம்ம சந்ததி என்னாகுங்கிற கவலை எல்லாத்துக்கும் வந்துருமாமா. அல்லாஹ் சொல்லுகிறான், ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, 40 வயசு வந்துருச்சுன்னா துவா செய்ய துவங்குவார்கள் என்று துவாக்களை வரிசைப்படுத்துகிறான் குர்ஆனில். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதீன்னு சொல்லிட்டு அந்த துவா இப்படி முடிகிறது, அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். 40 வயதாகிற போது துவா செய்கிறான். என்ன துவா? அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி, என் சந்ததியை சீராக்கி கொடு என்று கேட்கிறான். சந்ததியை சீராக்கி கொடுக்க சொல்லி பிரார்த்தித்த பெருமக்கள் நிறைய பேர். குர்ஆனிலே அந்த வரலாறுகள் நிறைய இருக்கிறது. நமக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 28 இடத்தில் சுமார் திருக்குர்ஆனில் ஒரு வார்த்தை சொல்லி அல்லாஹ் புகழுகிறான். 28 இடமும் அந்த வார்த்தை வருகிறது. என்ன தெரியுமா? மக்கான மினல் முஷ்ரிகீன், அவர் ஒருபோதும் இணை வைப்பவர் அல்ல. மக்கான மினல் முஷ்ரிகீன் என்று இப்ராஹீமுக்கு சொன்னது 28 இடம். பல்வேறு இடங்களில் மாக்கான மினல் முஷ்ரிகீனுடைய இன்னொரு பரிணாமத்தை சொல்லுகிறான், ஹனீஃபம் முஸ்லிமா. ஹனீஃபா என்றால் பியூர் முஸ்லிம் என்று பொருள். பியூர் முஸ்லிம், பரிசுத்த முஸ்லிம், எந்த பக்கமும் சாயாமல் உறுதியான தௌஹீதில் நிலைத்திருந்த ஒரு பெருமகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சந்ததியாக இருக்கிற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து கொண்டு போய் கஅபத்துல்லாவிலே நிற்க வைத்துவிட்டு அவர்கள் கேட்கிற துஆ குர்ஆனிலே இடம்பெறுகிறது. வஜ்னுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம்.
இணை வைக்கவே மாட்டாரு. அவர் பியூர் முஸ்லிம்னு சொல்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க தெரியுமா? என்னையும் என் மகனையும் விக்கிரக வழிபாடுகளிலிருந்து யா அல்லாஹ் நீ வந்து தவிர்த்து வை, நீ காப்பாற்றி கொடுன்னு கேட்கிறாங்க. இணை வைப்பின் பாசமே இல்லாத நபர்கள் கூட சந்ததியை குறித்த கவலை வந்திருக்கிறது. அந்த பியூர் முஸ்லிமுக்கே வந்திருக்கிறது என்றால் சாமானியர்களாகிய நாமெல்லாம் எம்மாத்திரம்? இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய இறை அடியார்கள், நேசர்கள், ஆன்மீக பாட்டையின் பெருமக்கள் கேட்ட துவா நமக்கு தெரியும். ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். எங்கள் மனைவிமார்கள், எங்கள் சந்ததிகள் கண் குளிர்ச்சியாக ஆக்கிவை. கண் குளிர்ச்சி எப்போது கிடைக்கும்? அவன் மார்க்க நெறிப்படி வாழுகிற போது கிடைக்கும். சந்ததி சரியாக பயணிக்கிற போது கிடைக்கும். தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்லுகிற போது கண் குளிர்ச்சி வரும். நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். அதே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது போல், ஒமின் துர்ரியத்தி ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி. நான் தொழுதால் அல்ல, என் தொழுகை அல்ல, என் சந்ததியும் தொழுக வேண்டும். சந்ததியை குறித்த கவலை நிரம்பி வழிந்த நபிமார்களின் நல்லோர்களின் சொற்கள் எல்லாம் திருக்குரான்ல இருக்கு. ஒருத்தர் போனதுக்கு பின்னாடி அவர் சந்ததி நினைச்சா சரியில்லைன்னா குடும்ப மானத்தை பூரா கப்பலேத்திரும்.